எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் சுகமாய் பத்திரமாய் நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். உபாகமம் 10:19 சொல்லுகிறது, அந்நியரை உபசரிப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்நியரை உபசரிப்பீர்களாக. கர்த்தர் ஏன் இதை இஸ்ரவேல் மக்களிடத்தில் சொன்னார் என்று சொன்னால், நீ எகிப்து தேசத்தில் நீ அந்நியராய் இருந்த காலங்களை நீ நினைவு கூறும்படிக்கு உன்னிடத்தில் வருகிற அந்நியரையும் நீ நினைவு கூற வேண்டும். நன்றாய் கவனியுங்கள். இன்றைக்கு ஒரு வேளை நாம் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கலாம், உயர்ந்த பதவியில் நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், எல்லா காரியத்திலும் கர்த்தர் நம்மை உயர்த்தி வைத்திருக்கலாம். ஆனாலும் ஒரு காலத்தில் ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்களும் நானும் இருந்ததை நீங்களும் நானும் மறந்து போகவே கூடாது என்று கர்த்தர் நினைக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லாரும் என்ன தெரியுமா, பழைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டதெல்லாம் சாட்சியா சொல்றதுக்கு கூட சிலர் வெட்கப்படுவாங்க. சிலர் தன்னுடைய சூழ்நிலைகளை எடுத்து சொல்றதுக்கு வெட்கப்படுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு சொன்னா கனவீனமா யோசிக்கிறாங்க. இதை நான் சொன்னா இவங்க என்ன ஏதாவது நினைச்சிருவாங்களோ, என்ன தாழ்மையா நினைச்சிருவாங்களோ, என்னை இல்லாமையே பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவர்கள் பழைய வாழ்க்கை குறித்து பேசாமல் இப்பொழுது இருக்கிற மேன்மையே பேசுவார்கள், இப்பொழுது இருக்கிற உயர்வையே பேசுவார்கள், இப்படியே பெருமைகளை பேசி கொண்டு திரிவார்கள். அதல்ல, நீ அந்நியனாய் இருந்த நேரத்தில், நீ அந்த தேசத்தில் அடிமையாய் இருந்த காலகட்டத்தில் இருந்ததை நினைவு கூறும்படி உன்னிடத்தில் வருகிறவனுக்கு நீ என்ன செய், உதவி செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்நியரை உபசரியுங்கள், அவருடைய தேவைகளை விசாரியுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமான, கிறிஸ்துவத்தின் அடிப்படை உபதேசமே எதை காட்டுகிறது? அன்பை மாத்திரமே காண்பிக்கிறது. நாமும் அன்பை காட்டுவோம், பிறரை வாழ வைப்போம். அப்படி செய்வதனால் நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 13:2 சொல்லுகிறது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்தது உண்டு. அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், சிலர் அறியாமல் தேவ தூதர்களையும் உபசரித்தது உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் அப்படி செய்வது யாருக்கு செய்கிறோம் தெரியுமா? தேவதூதனுக்கு நாம் செய்கிறோம் என்பதை நீங்கள் நானும் மறக்கக்கூடாது. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் நடந்து வந்த எல்லா வழிகளையும் நினைத்து பார்த்து உங்களிடத்தில் வருகிற அந்நியரை உபசரியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும், கிருபை பெருகட்டும், தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். மகிமையானவைகள் மேல் கர்த்தருடைய காவல் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறபடி உங்களுடைய காவல் என் பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் இருக்கட்டும் சுவாமி. பலப்படுத்தி நிலைநிறுத்தும், சகாயம் பண்ணும். இன்றைக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வீராக, விடுதலை தருவீராக, மேன்மைப்படுத்துவீராக, தடைகளெல்லாம் நீங்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.